நம்ம டாப் டென் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆன படம் தான் டாக்டர் சக்கரவர்த்தி. இந்த படத்தில் நம்ம சோனியா, லீனா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங் பத்துக்கு ஃபைவ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் டாக்டர் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் யூடியூப்பில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் ஸ்பை. இந்த படத்தில் நம்ம நிக்கில் சித்தார்த், ஐஸ்வர்யா மேனன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி மூணு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் ஸ்பை அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் ராய். இந்த படத்தில் நம்ம சுராஜ் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழே ராய் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் எட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம சோனி லைவில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படத்தை படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் பிளாக். இந்த படத்தில் நம்ம ஆதி சாய்குமார் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் செவன் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் பிளாக் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருந்தாங்க. இதனால் மேக்ஸ் இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலனா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் காபா. இந்த படத்தில் பிருத்திவிராஜ், அபர்ணா பாலமுரளி, அண்ணா பெண் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு ஃபைவ் பாயிண்ட் நைன் ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எழுபத்தெட்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் காபா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் ஆறாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன படம் தான் கிறிஸ்டோபர். இந்த படத்தில் நம்ம மம்முட்டி, வினய், ஸ்னேகா, ஐஸ்வர்யா லட்சுமி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஆறு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் கிறிஸ்டோபர் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன படம் தான் ரெட். இந்த படத்தில் நம்ம ராம் பொதினேனி, மாளவிகா சர்மா, நிவேதா பெத்ராஜ், அமிதா அமிர்தா ஐயர் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுபத்தி நாலு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழில் உஸ்தாத் ராம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான Crime Thriller movie. நம்ம டாப் டென் Crime Thriller மூவிஸில் இந்த படம் நாலாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இதனால் மேக்ஸிமம் இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆன படம் தான் பிளாக். இந்த படத்தில் நம்ம மம்புட்டி, ரகுமான் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மலையாள மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் பிளாக் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லையும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. நம்ம டாப் டென் கிரைம் த்ரில்லர் மூவியில் இந்த படம் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் முகச்சித்திரம். இந்த படத்தில் நம்ம விஸ்வாசன், பிரியா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அறுபத்தெட்டு சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழே முகச்சித்திரம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. நம்ம டாப் டென் கிரைம் த்ரில்லர் மூவியில் இந்த படம் ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்தது. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரிலீஸ் ஆன படம் தான் டாக்டர் ஃபிஃப்டி சிக்ஸ். இந்த படத்தில் நம்ம பிரியாமணி, பிரவீன் ரெட்டி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஐஎம் ரேட்டிங்கில் பத்துக்கு செவன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐம்பது சதவீதம் பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு தமிழ்லையும் டாக்டர் ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை தமிழ் டப்பிங்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கன்னடா மூவி. இது ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் மூவி. நம்ம டாப் டென் கிரைம் த்ரில்லர் மூவிஸில் இந்த படம் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்தா டாப் டென் கிரைம் த்ரில்லர் மூவிஸில் நீங்கள் எந்த படத்தெல்லாம் பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு, இந்த டாப் டென் மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் டென் மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம top ten Tamil dubbed movies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.